ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா டீமில் வந்து புஜாரா வந்து கிடையாது. கடந்த முறை இந்தியா வந்து 36க்கு ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா கம்பேக் கொடுத்து ஆஸ்திரேலிய தொடரை வந்து 2-1 அப்படிங்கிற கணக்கில் வந்து ஜெயிச்சாங்க. ஆனால் அப்போ புஜாரா இருந்தார், இப்போ புஜாரா வந்து இல்லை. இது வந்து இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாக வந்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்த முன்னாள் கேப்டனான ரிக்கி பாண்டிங் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆஸ்திரேலிய மண்ணில் பார்த்தீங்கன்னா பார்டர் கவாஸ்கர் கோப்பையை வந்து 4-1 அப்படிங்கிற கணக்கில் இந்தியா வந்து ஜெயிக்கணும். 4-0 அப்படிங்கிற கணக்கில் ஜெயிச்சாங்கன்னா ஓகே. ஒருவேளை அப்படி முடியலை அப்படின்னாலுமே கூட 4-1 அப்படிங்கிற கணக்கில் ஜெயிச்சா மட்டும்தான் டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலில் நம்ம வந்து ஆட முடியும். ஆல்ரெடியே 2 முறை வந்து ஃபைனல் போய் நம்ம வந்து தோற்றுருக்கோம். அதில் கடந்த முறை நம்ம வந்து ஆஸ்திரேலியா கிட்ட தான் வந்து ஃபைனலில் வந்து தோற்றோம். ஜென்ரலாகவே வந்து இந்த ஃபைனல் அப்படின்னு வந்தாலே ஆஸ்திரேலியா கிட்ட தான் பெரும்பாலும் நம்ம வந்து தோற்றுருக்கோம். ஒரு நாள் போட்டிக்கான உலகக்கோப்பையும் ஆஸ்திரேலியா கிட்ட தான் நம்ம வந்து ஃபைனலில் வந்து தோற்றோம். அப்போ வந்து இந்த செமிஃபைனல், ஃபைனல் இந்த மாதிரி நாக் அவுட் கேம்ஸில் ஆஸ்திரேலியா பந்தாடிட்டு போயிடுறாங்க. இந்தியா வந்து கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணி தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து கப்பை வந்து தோற்றுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து கங்குலி காலத்திலேருந்து ஆரம்பித்தது. கங்குலி வந்து கேப்டனாக இருந்தப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபைனலில் வந்து ஆஸ்திரேலியா கிட்ட வந்து தோற்றுருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து பல பின்னடைவை வந்து நம்ம வந்து சந்திச்சிருக்கோம். இன்னொரு புறம் வந்து ஆஸ்திரேலியா மண்ணில்னு பார்க்குறப்ப கடந்த 2 முறை நம்ம வந்து ஜெயிச்சிருக்கோம். ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியா அணியை தோற்கடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்தியா, இங்கிலாந்து இந்த மாதிரி ஒரு சில அணிகளால் மட்டும்தான் வந்து முடியும். இந்த ஆஸ்திரேலியா தொடர் சம்மந்தமாக வந்து ரிக்கி பாண்டிங் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சமீப காலமாகவே வந்து ஆஸ்திரேலியா அணியில் சிறப்பாக ஆடிட்டு இருக்கக்கூடிய கேமரான் கிரீன் வந்து இல்லை. அது வந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பின்னடைவு தான். இருந்தாலும் வந்து மிச்சல் மார்ஷை வந்து யூஸ் பண்ணி அந்த கிரீனோட இடத்த வந்து ஆஸ்திரேலியா வந்து தற்சமயம் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து புஜாரா இந்திய அணியில் இல்லாதது இந்திய அணிக்கு வந்து கடுமையான ஒரு பின்னடைவை தான் வந்து ஏற்படுத்தும். ஏன்னா வந்து புஜாரா மாதிரி ஒரு பிளேயர் வந்து இப்போ இந்திய அணியில் வந்து இல்லை அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். கூடிய விரைவில் புஜாரா மாதிரி ஆடக்கூடிய ஒரு பிளேயரை இந்தியா வந்து கண்டுபிடிக்கிறது தான் அவங்களோட டெஸ்ட் எதிர்காலத்துக்கு வந்து நல்லது. ஏன்னா வந்து புஜாரா மாதிரி ஒரு வீரர் ஆடாமல் இருந்த காரணத்தினால தான் நியூசிலாந்து அணிக்கு எதிராக சொந்த மண்ணிலே இந்தியா வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சாங்க. கடந்த முறை ஆஸ்திரேலியா நாட்டுக்கு வந்து சுற்றுப்பயணம் வந்து இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் வந்து ஆடும் பொழுது 36 ரனுக்கு இந்தியா ஆல் அவுட் ஆகி படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கூட வந்து மனதளவில் வந்து விடாமல் நல்ல ஒரு ஆட்டத்தை வந்து திரும்ப வந்து கொடுத்து 2-1 அப்படிங்கிற கணக்கில் வந்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை இந்தியா வந்து ஜெயிச்சாங்க. ஸோ தொடர்ந்து நல்ல கிரிக்கெட்டை ஆஸ்திரேலியா மண்ணில் இந்தியா வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் கடந்த 2 முறையாக புஜாரா இந்திய அணியில் வந்து இருந்தார். ஆஸ்திரேலியா அணி பவுலர்களை வந்து அடிக்கடி வந்து டயர்டாக்குறதே வேலை தான். ஸோ ஜென்ரலாக வந்து ஆஸ்திரேலியா பவுலர்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து டயர்ட் ஆக மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களே வந்து புஜாரா வந்து டயர்ட் ஆக்கிடுவார். ஸோ அவர் வந்து இல்லாதது, அவரை மாதிரி ஆடக்கூடிய ஒரு பிளேயர் இந்திய அணியில் இப்போதைக்கு இல்லாதது இந்திய அணிக்கு வந்து கண்டிப்பாக வந்து பெரிய ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். இதை வந்து ஆஸ்திரேலிய பவுலர்கள் வந்து பயன்படுத்திக்கணும். இந்தியா வந்து அதிக நேரம் வந்து பேட் பிடிக்க விடாமல் சீக்கிரமாக வந்து ஆல் அவுட் பண்ணி ஆஸ்திரேலியா வந்து லீடுக்கு வந்து போயிடணும். ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே ஆஸ்திரேலியா வந்து பெரிய ஒரு ரன்களை வந்து லீடில் வந்து கொண்டு போகணும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டே வெற்றியோடு வந்து ஆஸ்திரேலியா வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரிக்கி பாண்டிங் வந்து பேசியிருக்காரு. நன்றி.